bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வருகிற 7ஆம் தேதி சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி பண்டிகை நம் அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படவிருக்கிறது. இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜை எப்படி வேணாலும் கொண்டாடலாம். ஏன்னா விநாயகர் ஒரு எளிமையான கடவுள். அவரை நம்ம இப்படிதான் வழிபடணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. ஆனாலும் வெவ்வினையை வேறறுக்க வல்லான் அப்படின்னு சொல்றோம். எவ்வளவு நமக்கு கடுமையான வினைகள் இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய கடவுள் அப்படின்னு பார்த்தா விநாயகர் பெருமான். இந்த விநாயகர் பெருமான எப்படி நம்ம சிறப்பா சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தியை நம்ம கொண்டாடலாம். இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு பாத்தீங்கன்னா சதுர்த்தி திதி, ஆவணி மாதம் வளர்பிறையில வர சதுர்த்தி திதியில நம்ம கொண்டாடுறோம். இந்த ஆவணி மாதம் வளர்பிறையில வர சதுர்த்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மதியமே நமக்கு தொடங்கிடுது. அதனால விநாயகர் வாங்குறது அப்படின்னு பார்த்தா வெள்ளிக்கிழமை மாலை ஒரு 4:30 மணிக்கு மேல நம்ம வாங்கலாம். வெள்ளிக்கிழமை விநாயகர் வாங்குறதுக்கு முன்னாடி நாம வீட்டுல சில விஷயங்களை செய்யணும். என்னென்ன செய்யலாம்? முதல்ல வெள்ளிக்கிழமை நாம விநாயகர் வைக்கக்கூடிய அந்த இடத்தை நல்ல சுத்தமான மஞ்சள் நீர், முன்னாடி சாணம் பயன்படுத்துவாங்க கிராமத்துல, இப்போ நம்ம அதுக்கான சூழ்நிலை இல்லாதனால நம்ம மஞ்சள் நீரால அந்த இடத்த நல்லா சுத்தம் செய்து மாக்கோலமிட்டு ஒரு விநாயகருக்கான மனை, அந்த மனையை நம்ம ரெடி பண்ணி முன்னாடி நம்ம வச்சுக்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமை மாலையே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா விநாயகரை நம்ம வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வருவோம். இந்த விநாயகரை நம்ம விக்கிரகம் வச்சு, அதாவது மண் பிள்ளையார் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல வச்சு செய்யறது நிறைய பேர் குடும்பங்கள்ல உண்டு. சில பேர் வீட்டுல இருக்கிற விநாயகர் படத்தையே வச்சு வழிபடுவாங்க. இது அவங்க அவங்களோட குடும்ப வழக்கத்தை சார்ந்தது. பொதுவா விநாயகர் பெருமானை மண்ணுல நம்ம வாங்கி வந்து அத இல்ல நம்ம செய்யலாம். இப்போ அதுக்கான நம்ம சூழ்நிலை இல்லாதனால நம்ம எல்லாருமே மண் பிள்ளையார் கடையில வாங்கிட்டு வரோம். இந்த மண் பிள்ளையார் அப்படிங்கிறத நம்ம விசர்ஜனம் அப்படிங்கறத 3வது நாள் நம்ம செய்யணும் இல்லையா? அப்போ நம்ம வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வர இந்த பிள்ளையார ஒரு நம்ம ஏற்கனவே நம்ம மஞ்சள் நீர் தெளித்து மாக்கோலமிட்டு ஒரு மனை, அதாவது ஒரு மரப்பலகை அல்லது விநாயகருக்குன்னே ஒரு மரத்தாலான ஒரு மனை இல்ல பலகை, ஒரு விநாயகர் மனை அப்படின்னு சொல்லக்கூடியது சில பேர் வீட்டுல வச்சிருப்பாங்க. எந்த ஒரு மனையாக இருந்தாலும் பரவாயில்லை, அத வந்து அதுல நம்ம விநாயகரை வச்சிடலாம். விநாயகருக்கு வந்து உரிய ரொம்ப சிறப்பான மலர்கள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அருகம்புல், அதுக்கப்புறம் வந்து எருக்கம்பூ, இந்த ரெண்டையுமே நம்ம வந்து வச்சு வழிபடும் போது நல்ல ஒரு சிறப்பான ஒரு விநாயகருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இந்த விநாயகரை நம்ம வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம். அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில எந்த நேரம் சரியா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒரு காலையில நமக்கு இந்த சதுர்த்திக்கான நேரம் ஒரு 7 மணில இருந்து 8:45 வரைக்கும் ஒரு நல்ல நேரம். இதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா 9 மணில இருந்து 1 மதியானம் 1:20 வரைக்கும் விநாயகர் வழிபாடை நம்ம மேற்கொள்ளலாம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா விநாயகர் பூஜை வந்து நம்ம சிறப்பா செய்யும் போது நமக்கு வந்து என்னென்ன அப்படின்னு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல ஞானம் கிடைக்கும், செல்வம் சேரும், வறுமை அகன்று ஒழியும், நம்மளோட முன் ஜென்ம பாவங்கள் தீரும். விநாயகர் சிலையை நம்ம வச்சதுக்கு அப்புறம் ஒரு தலைவாழை இலை, அந்த தலைவாழை இலையை வச்சு நாம வந்து அவல், பொரி, கடலை, விநாயகருக்கு பிடிச்ச சுண்டல், மோதகம், சர்க்கரை பொங்கல், வடை, அப்பம், இது எல்லாமே விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா விநாயகர் எது கொடுத்தாலும் அன்போட ஏத்துக்குவாரு. கண்டிப்பா நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அவல், பொரி, கடலை நிச்சயமா வைக்கணும். மோதகம், கொழக்கட்டை இதை வந்து நம்ம அவருக்கு கொடுக்கும் போது அவர் அதை அன்போட வந்து ஏத்துக்குவாரு. இதை வச்சதுக்கு அப்புறமேட்டு நாம ஏதாவது ஒரு துதி பாடல்கள், அருகம்புல் மாலை சாற்றிய பிறகு எருக்கம்பூ மாலை, இதை ரெண்டையுமே சாற்றிய பிறகு வாசனை மலர்கள், வன்னி இலைகள், இது எல்லாத்தையுமே நம்ம அவருக்கு படைக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அஷ்டோத்திரம் இல்ல நமக்கு தெரிஞ்ச துதிகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து விநாயகருக்கு பாடலாம். இப்போ அஷ்டோத்திரம் நமக்கு வந்து தெரியல, பண்ண முடியல அப்படிங்கும்போது விநாயகருக்கான செந்தமிழ் துதிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் அகவல், ஔவையார் இயற்றிய விநாயகர் அகவல், திருப்புகழ்ல வர கைத்தல நிறைகனி அப்படிங்கிற ஒரு பாடல், இதெல்லாமே விநாயகருக்குரிய துதி பாடல்கள். இதை நம்ம பாடியுமே வந்து விநாயகரை வந்து நம்ம வணக்கம் செய்யலாம். இந்த பாடல்களை நம்ம பாடும்போது நம்ம பூஜை வந்து இன்னும் சிறப்பானதா அமையும். விநாயகருக்கான நெய்வேத்தியங்கள் எல்லாமே நம்ம தயார் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் இந்த பாடல்களை பாடி ஒரு நெய்வேத்தியம் அவருக்கு நம்ம செய்யணும். இந்த நெய்வேத்தியத்துக்கு அப்புறம் முடிஞ்சுதா? இல்ல, ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கு. பிள்ளையாருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம வந்து தோப்பு கரணம். தோப்பு கரணம் விட்டு நம்ம அவரை வழிபடும் போது அவர் மிகவும் சந்தோஷப்படுவாரு அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப தோப்பு கரணம் விட்டு தலையில நம்ம கொட்டிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நமக்கு பாரம்பரியமான ஒரு முறை. அப்போ நம்ம இந்த வழிபாடுகள்ல நம்ம பூஜையை முடிச்சதுக்கு அப்புறமே தோப்பு கரணம் இட்டு அவரை வந்து வழிபட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த நெய்வேத்தியங்கள் நம்ம மட்டும் சாப்பிடாம எல்லாருக்கும் கொடுக்கலாம். எல்லாருக்கும் கொடுத்து நம்ம மகிழ்வோட இந்த விநாயகர் சதுர்த்தியை நிறைவு செய்யலாம். இதுக்கப்புறம் முடிஞ்சுதா அப்படின்னா நமக்கு விசர்ஜனம் அப்படிங்கிறது ஒண்ணு உண்டு. வெள்ளிக்கிழமை நம்ம விநாயகர் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம நீர்நிலைகள்ல நதிகள்ல வந்து கரைக்கிறோம் அப்படின்னா ராகுகால யமகண்டம் நேரம், இந்த ரெண்டு நேரத்தை தவிர்த்து மத்த நேரங்கள்ல நம்ம வந்து இந்த விசர்ஜனம் அப்படிங்கிறத செய்யலாம். இல்ல சனிக்கிழமை தான் நம்ம வந்து விநாயகரை வந்து வீட்டுக்குள்ள முத முதல்ல வாங்கிட்டு வந்து வைக்கிறோம் அப்படின்னா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போக திங்கட்கிழமையில நம்ம விசர்ஜனம் செய்யணும். இல்ல அப்படின்னா வந்து நமக்கு வந்து என்ன மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள், ஆனா மூன்றாவது நாள் நம்மளோட கரைக்கிறது நம்மளோட மரபு இருந்தாலும் நமக்கு வந்து 3 இந்த நாட்கள் முடியும் போது நம்ம சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி திங்கட்கிழமை 6 மணிக்குள்ள நம்ம வந்து இத வந்து நம்ம விசர்ஜனத்தை முடிக்கணும். இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையை நம்ம முறைப்படி செய்யும் போது நமக்கு எண்ணற்ற நன்மைகள் வந்து கிடைக்கும். அந்த அடுத்த ஒரு வருடம் நமக்கு வந்து எந்த விதமான கஷ்டங்கள், துன்பங்கள் எதுவும் நேராமல் விநாயகர் பெருமான் நம்ம அனைவரையும் காப்பாத்துவாரு. அந்த நம்பிக்கையோடு நம்ம இந்த பூஜையை செய்து முடிக்கணும். அனைவருக்கும் நன்றிகள்.